S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த ஜெஸ்ஸி மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடுங்க. இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு மூன்றாவது நாள் ஆகுது. அதாவது முந்த நாள் ஈவினிங் தான் மாடு வந்து கண்ணு இனிச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடியமை பாருங்கள், நல்ல சிறிய மடி எடுத்துக்கு ஒரே ஷேப்பில் நல்ல அளவான இறக்கமான மடியாக எடுத்துருங்க. நல்ல பெருமடியாக இருக்குங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்றாரு. மாடு கண்ணை இணைச்சுங்க. இன்றோடு மூன்றாவது நாள் ஆகுது. நீங்கள் அழகாக மாட்டோட கறவையை கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாங்க. மேபி இன்றைக்கி ஈவினிங்கோ இல்லை நாளைக்கு காலையிலையோ கண்டிப்பாக பால் மாறுபடும். ஸோ இவங்க சொல்லக்கூடிய கறவையிலேருந்து ஒரு பதினைந்து ஒரு பதினைந்து நாள் போனால் எந்த அளவுக்கு கறவை வரும் அப்படின்றத நம்ம ஆட்டோமேட்டிக்காக கெஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கறவை திறனை கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிங்க அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உயரத்தை பாருங்கள், நல்ல நீல நெட்டில் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாங்க. நல்ல வளமான மாடு, அருமையான ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. சுத்தமான செவலை நிறம் கொண்ட மாடு, அழகிய காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்கும் பார்க்குறதுக்கு. பா எந்த அளவுக்கு மாட்டோட மடி அமைப்பு இது எல்லாமும் அமைஞ்சிருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ மாடு வந்து அதாவது நம்மளால் வீடியோ போட முடியல. ஸோ அது முந்தின நாள் அனுப்பின வீடியோ. ஸோ இன்றைக்கி தான் நம்ம வந்து போட முடிஞ்சுது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கேன். ஒரு நாளைக்கு பதினெட்டு முதல் இருபது லிட்டர் கறவை திறன் மாட்டுக்கிட்ட எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. வெறும் ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு கன்று இணை இருக்கக்கூடிய மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட ஒரு ஜெர்சி மாடு. கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். தாயும் கன்றும் சுழி சுத்தம், மிஷின் கறவைக்கு கை கறவைக்கு எல்லாத்துக்கும் மாடு சிறந்த மாடாக இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்னன்னு கேட்டோம்னா ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மாட்டுக்கான டீட்டெயில் இதுதாங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி எழுபத்தேழாயிரம் விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.